உங்களுடைய பாதத்துக்கு மகனாக கூடிய நாரதர் ஒரு கோடி வணக்கம்.
எழுந்திரு. அந்த மூன்று லோகம் சுத்தி வரும் நாரதனே நாரதனே.
சுத்தி வரும்
நாரதனே.
சுத்தி வரும்
நாடி மனம் இருந்தாய் நாரதா, பாதத்தை பண்ணிதா சுகமாக வந்துரு.
அப்பா சரி பாத்தி வரம் கொடுத்துட்டீங்க. அம்மா எங்க? எங்க அம்மா எங்க? எங்க அம்மா எங்க?
பாரு.
அம்மாடி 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 அம்மாடி.
பாரு. என்னடா
ஒண்ணுமா, உங்க மகன் உங்க பையன் வந்துக்கிறாருமா.
வர சொல், வர சொல்.
என்னடா சொன்னாங்க?
அம்மா வரும்படி கட்டளை பாத்துட்டு வாங்க.
ஆஹா ஓஹோ அம்மா
அடே நாரதா, நல்லா இருப்பா.
அம்மா வணக்கம். அம்மா உங்களுடைய பெருமை மகிமை என்ன தெரியுமா?
ஆஹா ஆஹா ஆ.
அம்மா நீங்கள் வெண்தாமரை வாதனே அம்மா வித்தகிய உந்தன் பாதம். அம்மா தாமரை மலை மீது அமர்ந்து கொண்டு வேத சாஸ்திர நூல்களை வைத்துக் கொண்டு பாமர மக்களுடைய நாவிலே தங்கி பேசக்கூடிய தகுதியாக கொடுத்து கல்வி கதியாரியா இருக்கக்கூடிய கலைமகளே, உங்களுடைய பாதத்துக்கு நான் ஒரு கோடி வணக்கம்.
நாரதா, ஆஹா ஆஹா ஆ ஆ. ஏது ஏது நாரதா?
ஆஹா
ஐயா தாண்டவமாடிடுவேன் ஆண்டவன் கிருபையாலே, ஆண்டவன் கிருபையாலே, தாண்டவமாடிடுவேன் ஆண்டவன் கிருபையாலே, ஆண்டவன் கிருபையாலே, அவனை நாரதா, தில்லைகளை தாண்டவம் புரிந்த அது இருக்கிற சிவபெருமான் ஆண்டவன் அருள் பற்றி நோயற்றவாடும் குறவில்லா செல்வத்தோடு தாய் என்ற பாதத்தை பணிந்தபடியால் சுபிக்ஷமா நீ உன் கழகத்தோடு நல்லா இரு.
ஆஹா ம் ஆமா ம் ம்
உன் கழகத்தோடு நல்லா இருக்க பையா போடா.
ஆகட்டும். டாய் என்ன கலகத்தோட?
ஏய் நாரதா, ஏ பையா, அட நாடி வந்த சரி என்ன
ஆ ஐயா
போடா. என்னடா என்னடா போடா போ.
என்ன அவனை போய்
போடா டேய், உட்காருக்கிற அப்புறம் கூப்பிடா போடா போடா.
யார் உட்காந்துட்டு கூப்பிடுறாங்க?
நாரதா
போடா போடா, எங்க அத்தை கூப்பிடா.
சரி, யார் உட்காந்துக்கிறாங்க? எனக்கு ஒரு காலமும் நடக்காது.
ஆம்பளை தானா பையா?
எதுக்கு அடிக்கிறா?
இந்த பிரம்மதேவனுக்கு எந்த பிரம்மதா பள்ளி படிச்சுக்கிறான் பாரு. ராயபுரம் பையாங்குறான். நாரதா, சத்தி உலகத்து வந்தாயோ, தாய் தந்த பாலத்தை படுத்தாயோ,
அம்மா ஆமா
அனிதாயா
இங்க வந்தா சரி. தாய் தந்த பார்த்து பண்ணியா எதுக்கு வந்தா?
ஆமா. என்ன அது எதுக்கு வந்தேன்னு கூடமா கேட்பாங்க.
எதுக்கு வந்தா?
எங்க பாடுறா டேய்,
போடா. இன்னும் 2-3 நாள்ல சரியா போயிடும்.
எதுக்கு வந்தா?
எதுக்கு வந்தேன்னு கேக்குறியா? வந்தது தப்புதான். இல்ல, சத்தியலோகத்துக்கு வந்து தாய் தந்தையர் பாது.
சத்தியமா வந்து தப்புதான்.
இப்ப நான் என்னை பார்த்தா ஏன் வந்தேன்னு ஏன் கேக்குறேன்? ஒரு அப்பா அம்மா பார்க்க எதுக்கு வருவான் புள்ள?
காரணம் ஏய், அத பார்த்தது போதுமான போல கடை ஏங்கினாடா. அத பார்த்தது போதுமான போல கடை ஏங்கினாடா. தாய் தந்த பால்
தபர் தபர் தபர்.
ஏண்டா பாடா, ஏன் ஒரு பெத்த பிள்ளை ஒரு தாய் அடிக்கிறானா?
ஆமா
ஏன் ஏன் ஏன்னா கேட்டீங்களா? யாரா?
என்ன காரணம் தெரியுமா?
ஏன் கேட்டீங்களா? யாரா?
காரணம் தெரியுமாடா? எதுக்கு வர? ஏற்கனவே காலத்துல ஒரு இரும்பு துண்டு கொண்டு வந்து,
ஆமா
ஆமா.
அம்மா அம்மா நீ பத்தினி பத்தினி சொல்றிய, யாரு பத்தினி?
ஆமா ஆமா 10 ரூபாய் சொல்றியா?
யாரு பத்தினி?
ஐயோ போ மாரியாத்தா.
யாரு யாரு பத்தினி? பத்தினி பத்தினி சொல்றிய, இந்த இரும்பு துண்டை வறுக்கடலை வறுத்து கொடு அப்படின்னு இரும்பு துண்டு கொண்டு கொடுத்தான்.
ஆமா ஆ
நானும் என்னென்னமோ சோலைகளை போட்டு கொளுத்து பாக்குறேன்டா, சீச்சு கூட பாக்குறேன்.
கொஞ்சம் பாக்குறேன். இது
ஆமா, அப்போ அந்த இரும்பு துண்டை வறுக்கடலை வறுக்க முடியல.
ஆ ஆமா ஆ வருகிறதா வருகிறியா?
அப்ப நேரம் கைலாயம் போனான். எங்க அம்மாவால வறுக்க முடியல.
உன் வான தட்டு போட்டு வரங்கத்தானே
என் வாழால் சூடு கிளம்ப மாட்டேங்குது, சூடு கிளம்பல.
சூடு கிளம்பிடுச்சு. ஐயோப்பா.
வைகுந்தம் போனான்.
ஆமா ஆ வறுக்க முடியல.
எங்க அத்தை லட்சம் விட்டு கொடுத்தான். அவளால வறுக்க முடியல. நேரா பூலோகம் போனான்.
ஆமா ஆ ஆமா.
அத்திரு மகாரிஷி இருக்கிறார் அனுஷா, அவகிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே அனுஷ்காவா அனுஷ்காவா அனுஷியாடா, கற்பனா சிறந்தவள் அனுஷா.
ஓ அனுஷ்கா அனுஷா ஆமா ஆ
அவ கிட்ட கொண்டு இரும்பு துண்டை கொடுத்த உடனே வறுக்கடல வறுத்து கொடுத்தான்.
கொடுத்த உடனே ஆமா ஆ ஆ ஆமா கிடையாது.
நேரம் ஓட அந்த மேல, பாட்டி பாட்டி நீங்கள பத்தினி பத்தினி சொல்றீங்களே, நீங்கள பத்தினி தர கிடையாது, மூலாவது இருக்கிற பாரு அனுஷியா, அவதான் பத்தினி, அவதான் பத்தினி அப்படின்னு வந்து சொன்னான்.
ஓ வைராக முல்லாத்துக்கிறேன் 2 மாசமா அடுத்து வரல எனக்கு.
அப்ப அவ பத்தினி தானே கிடைக்கணும்னு சொல்லிட்டு எங்க கணவர்ல மும்மூர்த்தி தேவர் என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க?
நேரா சன்னியாசி ஒரு எடுத்து, அம்மா அம்மா எனக்கு சாப்பாடு இருக்குது, சாப்பாடு கொண்டு போடுன்னு கேட்டாங்க.
சன்னியாசி உருவம் கொண்டு ஆ ஆமா ஆ
ஆனா இப்படிலாம் சாப்பிட்டு கூட சாப்பிட மாட்டோம், பிறந்த மாதிரியா இல்லடா
ஆமா ஆ இல்லை ஒன்றும் இல்லை
ஒண்ணு இல்ல.
பிரதமரியா சாப்பாடு கொடுத்தா நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னவனே அவன் நாளத்தால் அறிஞ்சு விட்ட அனுஷா வந்திருப்பது மும்மூர்த்தி தேவர்கள் அதனால் இந்த கூந்தல அவுத்து விட்டு சாப்பாடு கொடுத்து பார்த்தா அப்ப அந்த மும்மூர்த்தி தேவர்களையும் மூணு குழந்தை ஆக்கி மூணு ஊஞ்சல் ஆக்கி ஊஞ்சலை போட்டு ஆட்டிக்கிறானா ஊஞ்சல்.
ஆமா. அறிந்து விட்டால் மும்மூர்த்தி தேவர்களும். ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆ குணாதுவா பூஜா ஓ பூஜாவில பூஜாவில பண்ண.
ஆமா. அப்போ நாங்கெல்லாம் போய் ஒருத்தர் வாசல் பெருக்கிறது, சாடி போடுறது, கோலம் இருக்கிறது,
ஆ ஓ உன் சாமி நீ போட்டுப்பியா?
இப்பெல்லாம் செஞ்சு எங்க கணவர் மீட்டு வந்தான்.
ஆ ஆமா.
அப்பேற்பட்ட கலகத்தை பண்ணவன் நல்லவனா?
ஆ
எதுக்கு வந்தா?
அப்படி அன்னைக்கு இப்ப வந்து உங்களுக்கு அபிஷேக பட்டை வாங்கி வச்சதால இன்னைக்கு எதனா ஏமா அடிக்காது இரு.
அபிஷேக பட்டம் வாங்கி கொடுத்தான் அன்னைக்கு.
இன்னைக்கு நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கூட வந்தா?
அப்பா அம்மா பார்த்து விட்டு உங்கள் பாதத்தை பணிந்து நீங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ கொஞ்சம் இல்ல ஆ பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன்.
கிளம்பு கிளம்பு.
போறோம், போனா போறோம்.
வாடா.
ஏமா
அங்கதான் உட்காந்துருவா. அங்கதான்
ஏய், அட பொட்டாட வந்து மன போய் சொல்லேன்டா.
அங்கதான் உட்காந்துருவா.
போறேன் போறேன்.
உன்னால எதுக்கு அடிக்குது? உன்னால எதுக்கு அடிக்குது?
ஏம்மா பால் கொண்டாட மூட. இந்த பாரு, நான் நறுக்க நாலு கேள்வி கேட்டு.
ஆடுறா அவன.
டேய் யாரோ எதுக்குடா வந்தா? டேய் எதுக்கு வந்தா?
வந்து தப்பு தான்.
எதுக்கு எதுக்குடா வந்தா?
ஏ போடா போற போ.
டேய் எதுக்குடா எதுக்குடா வந்தா? இந்த சபைக்கு நீ வரலாமா?
இன்னொரு அடி அடிப்பேன், நீ வரக்கூடாது.
இந்த ஊருக்கு நீ வரலாமா? நேரா பையனுக்கு தானே வந்தா. அங்கே போ, அங்கே போக வேண்டியதாடா. அங்கே இருக்குண்டா. டேய் அங்கே போக வேண்டியதாடா.
தெரியல முடியாது.
அவன் அறனை என்ன அடிக்கிறியா?
ஏம்மா
கண்ணு கண்ணு
எனக்கு ஒரு மியூசிக் வந்து பாருமா. இரு நறுக்க நான் கேள்வி கேட்டு அவனை மூடிட்டு வரேன்.
ஏடா
அடங்க அம்மா அம்மா பொண்ணு உங்க அம்மா டேய் உங்க அத்தா தேவடியா பயப்படா.
டேய் போறேன்னா போறேன் போ. வீண் வார்த்தை வேண்டாம்.
அம்மா பொண்ணு அவங்க அம்மா யாரா?
உங்க அம்மா யாருமா?
நீதான்.
அதான் முதலாளி பொம்மாளியும்.
ஏமா அவங்க அம்மா யாரு?
டேய் பார்த்தியா?
அவங்க
டேய் டேய் இங்க வா.
ஏன் சாமி?
பார்த்தியா?
ஆமா
ஒரு பெற்ற பிள்ளை என்று பாராமல் அடியோதண்டமாக அடித்து அசிங்கப்படுத்திட்டாங்க.
ஆ ஆமா
ஆமா.
சரி சரி டேய், நான் சும்மாவே ஆடுவேன்.
டேய்.
ஆமா.
ஆ
ஆ ஆடுவ.
அப்புறம் நான் சும்மாவே ஆடுவேன்.
ஆமா.
என் காலில் சலங்கு கட்டி விட்டா கம்மி இருப்பேன்.
ஆ என்ன ஆடுவ?
ஆ
ஆ ஆ
அதனால கலகத்தை செய்வது என் வேலை.
ஆமா.
ஆமாங்க.
நான் பாண்டு சிவனேன்னு வந்த பாதத்தை பணிஞ்சேன்.
தாய் தந்தை பார்த்தா
ஏன்டா சும்மா போறேன், எங்களுக்கு எதனா கொடுத்துட்டு போடான்னு கேட்கறாங்க.
ஆமா.
வாங்கி கொடுத்துட்டு போ.
அதனால இன்றைய தினத்தில் இவர்களை சும்மா விடக்கூடாது.
ஆ ஆஹா.
மும்மூர்த்தி தேவர்களுக்கு பாரு,
விடக்கூடாதுங்க மக்கள் இன்னைக்கு.
ஆ
இந்த தேவர்கள் எல்லாம் ஒரு பூட்டு, இந்த நாரத ஒரு சாவி, நான் ஒரு சாவி, நான் ஒரு சாவி.
ஆ ஆ. யார் நீங்க? தேவர்களா ஒரு பூட்டு சாமி, நீ ஒரு சாவி தானே?
ஆமா.
என் பாட்டி பூட்டு கட்டு போச்சு, உன் சாவி போட்டு சேர்ந்து கொடுக்குறியா?
தம்பி சேகரு,
உன் பாட்டி பூட்டுக்கு என் சாவி சரி வராது.
அதனால
உன் மவ பூட்டுன்னு தான் சொல்லி திறந்து கொடுக்கும்.
என் மருமகன் செருப்பாலே அடிப்பான்.
அதேதான்.
உன் பொண்டாட்டி கூட நல்லா திறப்பாரு.
கேவிக்கிட்டு போக சொல்லு என்ன?
அதனால இந்த தேவர்களை இன்றைக்கு சும்மா விட போவதில்லை.
விடக்கூடாது.
ஏதாவது கலகத்தை செய்து.
நீ என்ன சொன்ன?
உன் பொண்டாட்டி புடுங்க திறப்பாரு.
நானே உங்க கம்முன்னு விட்டாலும் விடுவேன். எனக்கு ஒரு ஆள் இருக்கிறான் தெரியுமா? அவன் சும்மா விட மாட்டான்.
யாரா? நான் தானே.
இந்த சொட்டை தான்.
ஆமாம், அவன் திறக்க முடியாது அந்த பூட்டை. நான் தான் போய் திறந்தாகணும்.
அப்போ என் ஞானத்தால் உற்று நோக்கி பார்த்து கலகம் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும்.
கூட்டி வச்சுக்கிறான்.
ஆமா, உன் பூனை கண்ணால பாரு.
பார்க்கலாமா?
டாய் ஞான கண்ணு
ஓ நமோ நாராயணாய, ஓ நமோ நாராயண.
நாராயணா நமது ஆட்டுறாங்க. ஏன் சாமி?
வந்து விட்டது.
வந்து விட்டதா?
சாமி வந்தா இங்க உட்காராதீங்க, கவலடிக்கு ரோட்டியே போங்க. கரும்பு ஏராளமா கரும்பு இருக்குது. அங்க போய் உட்காந்துட்டு பக்கத்துல தண்ணி இருக்குது, அங்கேயே சூத்து கழுவி வந்துருங்க.
இதாரவன்
என்ன வந்தது? கலகம் வந்து விட்டது.
கலகம் வந்து விட்டது.
வந்து உனக்கு கலகமும் வந்துட்டு மேலே வந்துட்டு வந்துட்டாயா?
வருது வருது.
வந்துட்டான்.
ஆமா, அவன் அதிகமா வரமாட்டான், கொஞ்ச நேரம் திருஷ்டி கேட்பான்.
ஃபர்ஸ்ட் போன் பண்ணா நின்றுட்டாங்க.
ஆமா, ஆனா கலகம் எங்க தெரியுமா?
எங்க?
அலகண்டாபுரி, ஜலகண்டாபுரி.
அலகண்டாபுரி, ஜலகண்டாபுரி, அலகண்டா சூரன், ஜலகண்டா சூரன்.
அலகண்டாசுரன், ஜலகண்டாசுரன். அவன் பாண்டு அவன் நாட்டில் இருக்கிறான். அவனை சும்மா விடலாமா?
ஆமா
விடக்கூடாது அவனையும்.
அவனிடத்திலே சென்று தேவர்களை பற்றி இல்லாத பொல்லதமாக சொல்லி
சொல்லு.
கலகம் பண்ணு.
அவர்களை தேவர் பக்க திசை திருப்பி இந்த மும்மூர்த்தி தேவரும் அடியோதண்டமாக அடி வாங்க வைக்கணும்.
ஆஹா, இப்படியாக
புறப்படு அலகண்டாபுரி.
ஆ ஆ சொல்ல.
நாரதப்பட்டவன் அலகண்டாபுரி தேடி செல்ல அலகண்டாபுரி ஆண்டு வரக்கூடிய அலகண்டா சூரன் தற்பார்.
ஆ அன்னவரால் கதை தொடரும்.